ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு வெறுத்துட்டு போனாங்கன்னா அவங்கள திருப்பி நேசிக்க வைக்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதுங்க. என்ன, இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறீங்களா? ஆமாங்க, நீங்கள் நல்லா நேசித்த உறவு உங்களை வெறுத்துட்டு போச்சுன்னா நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் அவங்க நேசிப்பாங்க, திருப்பி வந்து பாசத்தை காணிப்பாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம நேசிக்கிற உறவு, அன்பாக இருக்கிற உறவு திடீர்னு பாசமே காணிக்காம வெறுத்துட்டு போனாங்கன்னா சும்மா யாரும் வெறுத்துட்டு போக மாட்டாங்கங்க. ஏதாவது ஒரு காரணத்தோட தான் வெறுத்துட்டு போவாங்க. இப்போ ரொம்ப அன்பாக இருந்தவங்க சடனாக ஒருத்தங்களை வந்து வெறுத்துட்டு போகிறதுக்கு ரீசன் இல்லாமல் இருக்கவே இருக்காது, உண்மைதானே? இப்படி வெறுத்துட்டு போனவங்க நினச்சி நீங்கள் கவலைப்பட்டிருப்பீங்க, அழுதிருப்பீங்க. அப்போ இவங்களை எப்படியாவது பழையபடி அந்த அன்பு வேணுமே அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிப்பீங்க. இப்படி அன்பு வச்சு நீங்கள் அன்பு வச்சுட்டு அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்ககிட்ட அவங்க அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக அவங்கள இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால் போதும், கண்டிப்பாக அவங்க பழையபடி மீண்டும் வந்து நேசிப்பாங்க வெறுத்தவங்களை. ஒருத்தங்க வந்து வெறுத்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அவங்க மனசு கவலையில் இருந்து தான் இந்த முடிவை எடுத்திருப்பாங்க. எல்லாரும் இதே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில நபர், ஒருவேளை உங்களை ரொம்ப நேசித்த நபர், அப்போ இவங்க ஏன் வெறுக்கிறாங்க அப்படிங்கிற காரணம் தெரிஞ்சாதானே அவங்கள பழையபடியும் நேசிக்க வைக்க முடியும், உண்மைதானே? அப்போ இது எதனால வெறுக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை உங்க வார்த்தை உங்க மனசை காயப்படுத்தி இருக்கும், அதனால வெறுக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே அவங்க மனசுல ஆயிரம் வலிகளை சுமந்துட்டு இருந்திருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாம நீங்களும் ஏதாவது மனசை காயப்படுத்தி நீங்க அப்படி சொல்லும் போது அவங்க மனசு காயப்பட்டிருக்கலாம். இல்லைன்னா வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு போய், ஏற்கனவே பல கஷ்டங்களை பட்டு விரக்தி அடைஞ்சு போய் இனி வாழ்க்கையில யாருமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வர அவங்க இருக்கும்போது நீங்க வாயின் வார்த்தைகளினால காயப்படுத்தி இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காக உங்க மீது நம்பிக்கை உடையும் போதும் வெறுத்துட்டு போவாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காக உங்களை வெறுத்துட்டு போனாங்கன்னா பழையபடி அவங்க உங்ககிட்ட வந்து பேசணும், பழகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்காக உங்கள் டைமையும் நேரத்தையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க.
ஏன்னா இந்த உலகத்தில் காலங்கிறது கண் போன்றது, டைம் போனால் கிடைக்காது, உண்மைதானே? அப்போது நம்ம வாழ்நாளில் ஒவ்வொரு நாட்களையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். உங்களை உண்மையாக ஒருத்தங்க நேசிச்சாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தேடி போகண்டாங்க, அவங்களே தேடி வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. அதனால் ஐயோ நான் ரொம்ப அன்பாக வச்சுருந்தேனே, அவங்க என் அன்பை புரிஞ்சுக்கலையே, அவங்க வெறுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மட்டும் கவலைப்படாதீங்க. காரணம் இல்லாமல் யாரும் வெறுக்க மாட்டாங்க. இப்போ இப்படி வெறுத்துட்டு போனவங்கள பழையபடியும் உங்ககிட்ட நெருங்கி வர்றதுக்கு போய் கெஞ்சாதீங்க. எனி டைம் வந்து அவங்களுக்கு அவைலபிளாக இருக்காதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட சில வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லுங்கங்க. ஏன்னா இந்த மனிதனுடைய இதயம் இருக்குல்ல, அது அன்பை நாடி தான் தேடிட்டு இருக்கு. அன்பு எங்கே கிடைக்காதோ அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு மனிதனையும் அந்த அன்பை தேடிட்டு இருக்காங்க. அப்போ வெறுத்தவங்களுக்கு என்ன தேவைன்னா அன்பான வார்த்தைகள் தான் தேவை. பணமோ காசோ எதுவுமே தேவையில்லைங்க. சில உறவுகள் இருக்காங்க பணத்துக்காக காசுக்காக முக்கியத்துவம் கொடுத்து, காசு இல்லை பணம் இல்லை அப்படின்னா எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போகக்கூடிய உறவுகளும் இருக்காங்க. அட் the same time உண்மையாகவே ஒருத்தங்க இருந்தாங்கன்னா, உண்மையாக நேசிச்சாங்கன்னா, அவங்க மனசை நீங்கள் காயப்படுத்திருக்கீங்கன்னா அதுக்கு மருந்தும் நீங்கள் தான் சொல்லுவேன். எப்படி அப்படின்னா, அன்பு காணிங்க, நீங்கள் வெறுப்பு காணிச்சு அவங்களுக்கு வெறுக்க வச்சுட்டீங்க, அலட்சியப்படுத்துறீங்க. அப்படிங்கும்போது அவங்க மனசு என்ன ஆகும், என்ன வாழ்ந்து என்னத்துக்கு இவங்க இப்பவுமே நம்மளை புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி இனி புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வெறுப்பில் அவங்க உங்களை விட்டு விலகி போகலாம். அதனால உங்க வாயிலேருந்து ஒரு அன்பான வார்த்தைகளை நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க. அந்த அன்பு அவங்கள என்ன செய்யணும், அந்த வெறுப்பை கரைக்க வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. அந்த அன்பான வார்த்தை அப்படின்னா ஒரு வார்த்தை மட்டும்தாங்க. அந்த ஒரு வார்த்தைங்கிறது பரவாயில்லை. என்னது பரவாயில்லை, நீ எவ்வளோதான் என்னை வெறுத்தாலும் எனக்கு பரவாயில்லை, நீ சந்தோஷமா இருந்தா அதே போதும். என்ன வார்த்தை? நீ எவ்வளோதான் வெறுத்தாலும் எனக்கு பரவாயில்லை, நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தா போதும். அந்த வார்த்தைங்க எவ்வளோ வெறுப்பானவனும் உங்க அன்பை புரிஞ்சிக்க, உங்க அன்பை உணர்ந்து உங்களை தேடி வர அந்த ஒரு வார்த்தை மட்டும் போதும். அந்த ஒரு வார்த்தை மட்டும் போதுங்க. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அவங்கக்கிட்ட அன்பா மென்மையாக சொல்லி பாருங்க. போய் நீங்கள் ஏன் என்னை வெறுத்துட்டு போனா, ஏன் என்னை வெறுத்துட்டு போனான்னு சொல்லி காரணம் கேட்டு சண்டை போடுவாங்க சிலவங்க.
அப்போ அப்படிலாம் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா கூட கொஞ்சம் தான் வெறுப்பாகும். நீங்கள் அன்பால் அந்த வெறுப்பை வெல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். அன்பான வார்த்தை, அந்த அன்பான வார்த்தை உங்கள் வாயிலிருந்து அவங்க கேட்கும்போது, ஐயோ நம்ம இவ்வளோ வெறுத்துட்டு வந்த பிறகு வர நம்ம மேலே உண்மையாகவே அன்பு வச்சுருக்காங்களேன்னு சொல்லி அவங்கள ஃபீல் பண்ண வைக்கலாம். கண்டிப்பாக இந்த வார்த்தைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் போய் காரணம் கேட்குறதுனாலையோ மன்னிப்பு கேட்குறதுனாலையோ எதுவுமே அங்கே நடக்க போகிறதில்லை. அன்பு, அன்பு, அந்த அன்பு தான் ஒருத்தங்களுக்கு தேவை. அதுவும் உண்மையாக இருந்தவங்களுக்கு. அந்த அன்பு நீங்கள் காணிங்க, கண்டிப்பாக அந்த அன்பான வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்க. பரவாயில்லை, நீ எவ்வளவுதான் என்னை வெறுத்தாலும் எனக்கு பரவாயில்லை, ஆனால் நீ பேசாமல் இருக்கிற அந்த நேரங்கள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என் வாழ்க்கையில் நீ மட்டும்தான் முக்கியம் எனக்கு. என் வாழ்க்கையில் நீ உனக்கு ஒரு முழு இடத்த நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி, உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை அன்பா, அனுசரணையா, அக்கறையோட மென்மையா சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களை புரிஞ்சிக்காதவங்களும் உங்களை வெறுத்துட்டு புரியாம தப்பா புரிஞ்சுக்கிட்டு வெறுத்துட்டு போனவங்களும் உங்க அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நோக்கி உங்க உண்மையான அந்த குணநலங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி விரும்பி பழையபடியும் வந்து உங்ககிட்ட நேசமா பழகுவாங்க. அதனால ஐயோ நம்மளை வெறுத்துட்டு போயிட்டாங்களே, இனி வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. எவ்வளோ கோபத்தில் இருந்தவங்களையும் எவ்வளோ வெறுப்பில் இருந்தவங்களையும் இந்த ஒரு சொல் வந்து கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதனால் இந்த ஒரு நீங்கள் நேசிக்கிற நபர்கிட்ட அவங்க வெறுப்பாக போயிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அந்த நபர் உங்களை நோக்கி அன்போட கண்டிப்பாக தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.